ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்னன்னு பார்க்கலாம்.
நம்ம வந்து இன்றைக்கி ரேஷன் அரிசி வச்சு இட்லி தான் செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கலாம். அஞ்சு பத் புழுங்கல் அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒன்று, ரெண்டு, மூணு புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன். இது வந்து பச்சரிசி மூணு எடுத்துக்கலாம். மொத்தம் நான் ஆறு கிளாஸ் போடுவேன். ரெண்டு, மூணு பச்சரிசி, மூணு புழுங்கல் அரிசி போட்டிருக்கோம். கரெக்டாக ஒரு டம்ளரு உளுந்து எடுத்திருக்கேன். இது கழுவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிட போகிறோம். உளுந்து மட்டும், அரிசி மட்டும் வெளில வச்சிடலாம். கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கலாம். உளுந்து கூட உளுந்து வெந்தயமும் கழுவிட்டு நம்ம ஃப்ரீசரில் வச்சிட போகிறோம். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்புறமா அரிசி போட்டுக்கலாம். நான் நாலஞ்சு வாட்டி கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். ரெண்டு டைமாக அரிசி போட்டு எடுத்துக்கலாம். இந்த அரைச்சோன்னு ஒரு வாட்டி கூப்பிட்றேன். பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நான் அரைச்சிட்டேன். இந்த ரெண்டாவது அரிசியும் போட்டு அரைச்சாச்சு. இப்போ ரெண்டையுமே அள்ளிடலாம். இப்போ நம்ம வந்து அரிசி அள்ளிட்டோம். உளுந்து வந்து நான் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன், போட்டுக்கலாம். அது சில்லுன்னு தான் இருக்குது, அப்படியே போட்டுக்கலாம். நம்ம வந்து இந்த தண்ணி ஊற்றி தான் அரைக்க போகிறோம் உளுந்தை. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு டம்ளர் உளுந்தை நமக்கு எவ்வளோ ஃபுல்லாக வந்துச்சு பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து வச்சு இந்த மாரி அரைச்சி எடுத்துடணும். மாவு வந்து இந்த மாரி இருக்கணும். இப்போ எடுத்துடலாம் மாவை. சின்ன டிப்ஸ் ஒன்று சொல்கிறேன். நம்ம உளுந்து எடுத்தோம்னா கொஞ்சமாக அரிசி எடுத்து வச்சு நம்ம அரைச்சிட்டோம்னா அந்த இதில் இருக்க உளுந்தெல்லாம் வந்து வந்துடும். கழுவுறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதான் டிப்ஸு. இதை போட்டுக்கலாம். பார்த்தீங்கன்னா டக்குன்னு அரைஞ்சிச்சு. நம்ம இதை எடுத்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி ஊற்றி கழுவிட்டோம் இதை. இப்போ நம்ம கிரைண்டர் கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். மாவுக்கு இந்த தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஆஃப் பண்ணிடலாம் அதோட. இப்போ இந்த தண்ணியை நம்ம இது கூட ஊற்றிக்க போகிறோம். நம்ம வந்து ஒரு படிக்கு ஒரு புடின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு கிலோவுக்கு கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கோம். அதனால் ஒன்றரை புடி போட்டுக்கலாம், போதும் இந்த அளவுக்கு. இதெல்லாமே நான் உப்பு போட்டு கரைச்சிட போகிறேன். இப்போ இதோட கரைக்க தான் ரொம்ப முக்கியமானது. ஒத்தாப்புல நல்லா எல்லாத்தையும் கரைச்சி வச்சிடணும். இந்த டப்பாவில் தான் மாவு ஊற்றி வச்சு போகிறோம் நாளைக்கு காலையில் இட்லிக்கு.
இது காலையில் இட்லி ஊற்றுறதுக்காக இதை எடுத்து வச்சுருக்கோம். இது மூடி வச்சிடலாம். மீதி மாவெல்லாம் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளார போட்டுட போகிறேன். நம்ம எப்போவுமே ஒரு டப்பா மட்டும் வெளியில் வச்சுக்கணும், மீதிலாம் உள்ளே வச்சுக்கணும். நம்ம வேணுங்கிற டைமுக்கு முன்னாடி எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கும் போதே புளிச்சிரும் அந்த மாவு. அவ்வளோ. பார்த்தீங்கன்னா மாவு சூப்பராக பொங்கி ரெடியாகிருக்கு. லேசாக கலக்கிடலாம். துணியை வந்து இதுமாரி ஓட்டை போட்டுட்டு நடுவில் போட்டோம்னா நமக்கு புளி வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்கு தான் அப்படி பண்ணியிருக்கேன். இட்லி கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா எல்லா இட்லியும் ஊற்றியாச்சு. மூடி வச்சுட்டு ஒரு ஏழு நிமிஷம் வேகட்டும். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு எமிலி சட்னி தான் பண்ண போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு என்ன நறுக்கி வச்சுருக்கோம்னா ஒரு நாலு தக்காளி, நாலு வெங்காயம், பச்சை மிளகா வந்து ஒரு எட்டு பச்சை மிளகா இருக்குது. இது எல்லாமே நம்ம வேக போட்டுற போகிறோம். இப்போ ஒரு அரை சொம்பு தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது வந்து சாம்பார் பொடி எல்லாம் கலந்து அரைச்சது, இதையும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கல் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேக வச்சிடலாம். இப்போ ஒரு நாலஞ்சு விசில் வச்சிடலாம். இது நம்ம மழைக்கு நல்லா காரம் சாரமான சாம்பார் இது. பார்த்தீங்கன்னா சூப்பராக இட்லி வெந்துச்சு. இப்போ எடுத்துடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிட்டோம்னா நமக்கு வந்து துணியில் ஒட்டாமல் டக்குன்னு வந்துடும். சூப்பராக இட்லி வந்துச்சு பாருங்க. இதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம், காஞ்ச மிளகா ஒரு மூணு கிள்ளி வச்சுருக்கேன் அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துச்சு. கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கலாம். இதில் இருக்க தண்ணியை மட்டும் ஃபஸ்ட்டு ஊற்றிடுவோம். இது மத்து வச்சு நல்லா மசிச்சிடலாம். இதை இப்போ மசிச்சாச்சு, அதையும் போட்டுக்கலாம் கூட. கொதிக்கிட்டு நல்லா. இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி நல்லா மல்லிகைப்பூ மாரி சூப்பராக வந்திருக்கு. இது வெறும் பச்சரிசி புழுங்கலரிசி மட்டும்தான். இதை நம்ம இப்போ சாப்பிட்லாம். சாம்பார் ஊற்றிக்கலாம். பருப்பு இல்லாமல் எமிலி சட்னி சூப்பராக ரெடி ஆகிட்டு வாங்க சாப்பிட்லாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். பாய் பாய்.
Bye bye.